நல்லா இருக்கு மை, சூப்பரா இருக்கு. நீங்க செஞ்சது நீங்களே சாப்பிட்டு பாருங்க.
கேசரியை போய் என்ன வீடியோ போடுற, கேசரி யாருக்கு செய்ய தெரியாது, எல்லாத்துக்குமே செய்ய தெரியுமே அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேர்லாம் கேசரி செஞ்சால் இனிப்பு உப்புமா மாதிரி இருக்கும். சில பேர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரவையை வந்து நெய்யில் வறுக்கணுங்கிறாங்க, அப்புறம் எண்ணெயெல்லாம் ஊற்ற சொல்கிறாங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றுனா கேசரி நல்லா இருக்குமா? அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரெண்டே ரெண்டு சீக்ரெட் டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். எங்கள் பாட்டி, அதாவது எங்கள் அம்மாயி எனக்கு சொல்லி கொடுத்ததை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மை எவ்வளோ ரவை மை எடுத்துக்கிறோம் இப்போ கேசரிக்கு?
ஒரு டம்ளர் ரவை.
ஆ சரி, கூமாச்சா போட்டிருக்கீங்களா?
கோமாச்சியா ஒரு டம்ளர் ரவை.
ஒவ்வொருத்தர் வந்து நெய்யில் வறுக்கணும் அதில் வறுக்கணும்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. ரவையும் வந்து ரொம்ப வாசம் வர்ற செவக்கிற அளவுக்கு வறுக்க வேணாமா. இப்படி தொட்டு பார்த்தா கை பொறுக்கிற சூடு இருந்தாவே போதும் கேசரிக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ மை தண்ணி?
4 டம்ளர் தண்ணி.
சரி,
கோமாச்சியா ஒரு டம்ளர் ரவை, 4 டம்ளர் தண்ணி.
ஆ
இப்போ தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவு கேசரி கலர் சேர்த்துக்குங்க.
இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ ரவையை போட்டுக்கலாம்.
ரவை போட்டு தண்ணி கொதிச்சது.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம்.
இப்போ ரவை வந்து வெந்து வந்துருச்சு. இனிமே வந்து சர்க்கரையை போட வேண்டியதுதான்.
ஆ 2 டம்ளர் சர்க்கரையா?
2 டம்ளர் சர்க்கரை.
இருங்க வரேன். இந்த மாதிரி கூமாச்சா அளந்துக்குங்க. ஆ போடுங்க மை.
1க்கு 2.
ஆ
இப்போ எங்கள் அம்மாயி செஞ்ச இந்த கேசரியில் சீக்ரெட் டிப்ஸ் என்னன்னா, ஒரு டம்ளர் ரவைக்கு 4 டம்ளர் தண்ணி, அதுதான் முக்கியம்.
சர்க்கரை போட்டு சர்க்கரை கரைஞ்சதை கிண்டிட்டு நெய்யை ஊற்றி கிண்டணும்.
ஆ உடனே நெய்யை ஊற்றிக்கலாம். ஆ.
அடுத்து அந்த கேசரியோட இனிப்பு உரைக்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு போடுங்க. கேசரியை வந்து ரொம்ப நேரம் அதுக்கப்புறம் கிளறிக்கிட்டே இருக்காதீங்க. கொஞ்ச நேரம் கிளறினா போதும். இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்ததும் போட்டு இறக்கி ஊற்ற வேண்டும்.